அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. One Nas சேனலினூடாக இந்த காணொலியை பார்த்து மகிழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய அனைத்து இஸ்லாமிய சகோதரர்கள், நண்பர்கள் எல்லோருக்கும் என்னுடைய மனமார்ந்த சலாம். ஜும்மா முபாரக். எல்லாரும் ஜும்மா தொழுதுட்டு வந்திருப்பீங்க. இப்போ யூரோப்பில் ஜும்மா தொழுதுட்டு அப்படி போய் கொண்டிருக்கிற பயணம். மக்களாகிய நண்பர்களாகிய உங்களோடு சில விஷயங்களை பேசலாம் என்று நினைக்கிறேன். அல்ஹம்துலில்லாஹ், கடந்த பல வாரங்களாகவே பெரும் போராட்டமான ஒரு பயணத்தை மேற்கொள்ள வேண்டிய ஒரு நிர்பந்தம் ஏற்பட்டது. இது எந்த விதமான ஒரு சுயலாபத்துக்கும் இல்லை. சமூகத்தில் நடக்கக்கூடிய அநியாயங்களையும் அட்டூழியங்களையும் எதிர்த்து பேசக்கூடிய, போராடக்கூடிய அந்த சுபாவத்தை பல வருடங்களாகவே அல்லாஹ் தாலா எனக்கு தந்திருந்தான். என்னோட சேர்ந்து உறுதுணையாக என்னோடு பயணிக்கும் எல்லா நண்பர்களுக்கும் அது தெரியும். அல்ஹம்துலில்லாஹ், அந்த அடிப்படையில பல உண்மைகளை மக்களுக்கு வெளிச்சம் போட்டு காட்டினோம், பல விஷயங்களை பேசினோம், பல தீமைகளை தடுத்தோம். அவமரியாதையாக, கேவலமாக யார் யாருடையோ தாய் தந்தையர்களை இழுத்து சமூக வலைத்தளங்களில் வந்து பேசுவதை கண்டித்தோம். சிறு பிள்ளைகளை மதரசாவுகளுக்கு உதவி செய்வதாக கூறிக்கொண்டு அந்த பிள்ளைகளுடைய எதிர்காலத்தை கேவலத்துக்குள்ளாக்கக்கூடிய சில கும்பல், சதகா என்ற பெயரில் மதரசா மாஃபியாக்களில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கக்கூடிய பல கும்பல்களை மக்களுக்கு அடையாளப்படுத்தினோம். அதில் பல முகங்களை காட்ட வேண்டி நேரிட்டது, பல உண்மைகளை சொல்ல வேண்டிய நிர்பந்தம் உண்டாவியது. இந்த கடினமான பயணத்தில் அல்ஹம்துலில்லாஹ் உண்மை ஜெயிச்சது. அல்லாஹ் தாலா மக்களுக்கு உண்மையை வெளிப்படுத்தினான். அதுதான் வெற்றி. இனி அதற்கு பிறகும் அந்த கயவர்களை, மோசடிக்காரர்களை மக்கள் ஆதரித்துக் கொண்டு இன்னும் ஏமாந்து கொண்டு போனார்கள் என்றால் அதற்கு நாங்கள் பாவத்தாளிகள் அல்ல. எங்களுடைய கடமையை நாங்கள் செஞ்சுவிட்டோம். அல்ஹம்துலில்லாஹ், மேட்டருக்கு வருவோம். இனி கடந்த பல வாரங்களாகவே பேசினோம், கதைச்சோம், போராடினோம், மன்றாடினோம். பலரும் கொமெண்ட்களை பேசினீங்க, கதைச்சிங்க. எல்லோருக்கும் தெளிவை வழங்க முயற்சி செஞ்சோம். அதுல சிலருடைய மனங்களை புண்படும்படிக்கு நாங்கள் நடந்திருந்தால், எங்களுடைய பேச்சால, கதையால, கொமெண்டால யாருடையாவது மனங்கள் நொந்திருந்தால் அல்லாவுக்காக மன்னிச்சு கொள்ளுங்க. எங்களுடைய நோக்கம் இருந்தது ஒன்றே ஒன்று தான், உண்மை வெல்ல வேண்டும், உண்மையை வெளிச்சம் போட்டு காட்ட வேண்டும், மக்களை ஏமாற்றக்கூடியவர்களை அடையாளம் காட்ட வேண்டும். இது மட்டும்தான். அல்ஹம்துலில்லாஹ், அதை சரியான முறையில் செய்துவிட்டோம். பல தோழர்கள், நண்பர்கள் தோளோடு தோன்றினார்கள், மறக்க முடியாது. அல்ஹம்துலில்லாஹ், எல்லா போலும் அல்லாஹ் ஓகே. இப்படியான கட்டத்தில் அல்ஹம்துலில்லாஹ் ரமலானை எதிர்நோக்கி இருக்கிறோம். ஒருவேளை இன்று யூகேயில் நோன்பு என்று அறிவிக்கப்பட இருக்கிறது. சில மணித்தியாலங்களில் அறிவிக்கப்படும் இன்ஷா அல்லாஹ். இங்கு சாதாரணமாக சொல்ல போனா 30 வருடத்துக்கு மேலாக மொரோக்கோவில் பிறை கண்டு நோன்பு நோக்கும் வழக்கம் தான் இருந்தது. ஆனால் ஒரு சில ஆண்டுகளாக இப்ப யூகேயில சவுதியை ஃபாலோ பண்றாங்க. எங்களுடைய தலைமைகள் உண்மையில சொல்லப்போனால் இதை குறை கூறுவதா நல்லது என்று சொல்வதா என்று எனக்கு புரியவில்லை. யூகேலையும் சில சில குட்டி குட்டி குழுக்கள் அவங்க அவங்களாகவே பிறை கண்டும் கொண்ட பெருநாளை, அதாவது நோன்பை தொடங்குகிறார்கள், பெருநாளை கொண்டாடுகிறார்கள். அதேவேளை பெரும்பாலானவர்கள் எங்களுடைய மார்க்க தலைமைகள் சொல்லக்கூடிய வழிகாட்டல் படி சவுதியில் பிறை தென்பட்டு அறிவித்தால் இங்கே நோன்பை நோற்பது வழக்கமாக இருக்கிறது. அதை தான் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். எதைப்படியோ அல்ஹம்துலில்லாஹ் இந்த முறை எல்லோருக்கும் ஒரே நாளில் உலகம் முழுக்க நோன்பை நோக்கக்கூடியவாறு இன்று அந்த பிறை தென்பட வேண்டும். இங்கு யூகேல நல்ல வெயிலாக காணப்படுகிறது. இங்கேயும் பிறை கண்டு நோன்பை துறக்க அல்லாஹ் தஆலா அருள் புரியட்டும். அதே நேரத்தில் இலங்கையிலையும் வழமை போல் அவர்கள் பிறை கண்டு தான் நோன்பை துவங்குவார்கள். இன்று அங்கேயும் பிறை தென்படுமோ என்னமோ தெரியல. தென்பட்டிருந்தால் கொமெண்ட்ல பதிவிடுங்கள். நிச்சயமாக பிறை தென்பட்டால் அந்த தென்பட்ட பிறையை சரியான ஆதாரபூர்வமாக நிரூபித்து ஜம்மியத்துல் உலமாவுடைய பிறைக்குழு அதை ஏற்றுக்கொண்டு இன்று நோன்பென்று அறிவிக்க வேண்டும். எந்த விதமான பொலிட்டிக்கல் விஷயங்களும் அதில் பல சர்ச்சைகள் பேச்சுக்கள் கடந்த பல வருடங்களாக நடந்து கொண்டிருக்கிறது. அது எல்லாத்துக்கும் முற்றுப்புள்ளி வைக்கும் வகையில இந்த முறை ஒரு நேர்மையான முறையில் உண்மையான முறையில் பிறை கண்டு அந்த நோன்பை மக்களுக்கு அறிவிக்க வேண்டும் என்று அன்பாக கேட்டுக்கொள்வோம். இன்ஷா அல்லாஹ் நீங்க இருக்கக்கூடிய நாடுகளில் பிறை தென்பட்டால் அதையும் இங்கே பதிவிடுங்கள். இன்ஷா அல்லாஹ் எதிர்வரக்கூடிய நோன்பை நாங்க நல்ல முறையில் அமல் செய்யறதுக்கு பயன்படுத்திக் கொள்வோம். எனக்காக தான் நான் இந்த உபதேசத்தை சொல்றேன். என்னையும் நான் கட்டுப்படுத்திக் கொள்ளணும், என்னுடைய நண்பர்களையும் கட்டுப்படுத்திக் கொள்ள வேண்டும் என்ற அடிப்படையில் யாருடைய பேச்சும் எங்களுக்கு தேவையில்லை. எங்களுடைய முயற்சியை நாங்கள் செய்துவிட்டோம். உண்மைகளை உரத்து சொன்னோம். வரக்கூடிய எல்லா தடைக்கற்களையும் தவிடு பொடியாகும் அளவுக்கு சவால்களை எதிர்கொண்டோம். அல்ஹம்துலில்லாஹ் மக்களுடைய கையில் உண்மைகளை வெளிச்சம் போட்டு காட்டிட்டோம். இதுக்கு மிச்சம் நாங்கள் ஒன்றும் பேச தேவையில்லை. ரமலானில் எங்களுடைய நன்மைகளை பேணிக்கொள்வோம் நண்பர்களே, சகோதரர்களே என்று அன்பாக வேண்டிக் கொள்கின்றேன். இனி நீங்க தான் சொல்லணும். கொமெண்ட்ல ஏதாவது விடுபட்டிருந்தால் சொல்லுங்க, கொமெண்ட்ல கேளுங்க. வேற என்ன சொல்றது? எல்லா நாடுகளிலும் இருந்தும் உண்மையிலுமே சொல்ல போனா இந்த கடந்த சில வாரங்களாக கொழும்பிலிருந்து அதிகமான போன் கால் எனக்கு வந்துச்சு. கொழும்பிலிருந்து பல சகோதரர்கள் கோல் எடுத்து பேசி கதைத்து ஆறுதலான வார்த்தைகளை சொல்லி நீங்க எதுக்கும் பயப்படாங்க என்று தைரியம் ஊட்டி தோளோடு தோள் நின்றீர்கள். ஒரு கஷ்டத்தின் போது கூட இருக்கும் நண்பர்களும் கூட சில சமயம் புரிந்து கொள்ள மாட்டார்கள். ஆனால் எங்கோ இருந்து வரக்கூடிய ஒரு போன் கால் உங்களுக்கு ஒரு தைரியத்தை தரும், மன உறுதியை தரும். அந்த அடிப்படையில் பல சொந்தங்களை சம்பாதித்த ஒரு அனுபவத்தை என்னால் உணர முடிந்தது. அல்ஹம்துலில்லாஹ். இனி சகோதரர்களே, ஏமாற்றுபவர்கள் இருந்து கொண்டுதான் இருப்பாங்க. ஏமாறும் சமூகம் ஒன்று இருக்கும் வரைக்கும் ஏமாற்றும் கூட்டமும் இருக்கும், நடிக்கும் கூட்டம் இருக்கும். இஹ்லாசான முறையில நேரடியாக உதவி செய்வதற்கான ஏற்பாடுகளை செய்து மக்களுக்கு தெளிவை வழங்கி நாங்கள் பெரிய தனவந்தர்கள், பெரிய கொடை வள்ளல் என்று நான் சொல்லவில்லை. ஆனால் கடந்த ஒரு டெக்கேடுக்கு அதிகமான ஒரு காலப்பகுதியில், கடந்த தசாப்தமாகவே என்னால் முடிஞ்சதை நான் செஞ்சு கொண்டு வரேன். ஒரு ஏழை எளிய மக்களுக்கு உதவி செய்யும் விஷயமா இருக்கட்டும், ஒரு நோயாளிக்கு உதவி செய்கிற விஷயமா இருக்கட்டும், அல்லது ஒரு ஊருக்கான தேவையை நிறைவேற்றி கொடுக்கக்கூடிய விஷயமா இருக்கட்டும், முன்னுதாரணமாக இருந்து காட்டியிருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ், சிறு சிறு உதவியை செய்தாலும் அந்த உதவியை பிரபலப்படுத்தி எங்களுடைய சேனலை ப்ரொமோட் பண்ணும் வகையில எதையுமே நாங்கள் செய்யல. அல்லாஹ்வோட கிருபையால எந்த ஒரு ப்ராஜெக்டை முன்னெடுத்தாலும் அதற்கு துணையாக 5-10 சகோதரர்களை போட்டு ஒரு சாட்சியாளர்களாக வச்சு இன்னும் பல சகோதரர்களை அதில் இணைந்து கொள்ள சொல்லி கோரி நாங்கள் எல்லோரும் சேர்ந்து இதற்கு உதவி செய்வோம். என்னுடைய உழைப்பில் சம்பாதித்ததை நான் கொடுக்கின்றேன், நீங்களும் உங்களுடைய உழைப்பில் சம்பாதித்ததை கொடுங்க என்று ஒரு உண்மையான முறையில, டிரான்ஸ்பரன்சியான முறையில பல விஷயங்களை செய்து கொண்டு வந்தோம். ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு கிழமையும் இது செய்ய வேண்டும் என்ற எங்களுக்கு கடமை இல்லை. எங்களுடைய மனசுக்கு சரின்னு பட்டதை, நியாயம் பட்டதை, உதவி செய்ய வேண்டும் என்று பட்டதை ஊர்ஜிதப்படுத்தி செய்து கொண்டு வந்தோம். அப்படிப்பட்ட விஷயங்களுக்கும் கூட இந்த 10 வருஷத்துல கடந்த வாரம் மட்டும்தான் மிச்சம் கவலைப்பட்டேன். அதுக்கும் ஒரு சேறு பூசலை சில கயவர்கள் செய்தார்கள். பரவாயில்லை, ஆனாலும் உண்மையை தெரிந்தவர்களுக்கு தெரியும். அல்ஹம்துலில்லாஹ், அதுதான் சொல்ல வேண்டும். கருத்தை கருத்தால் வெல்ல வேண்டும். அதற்கு தைரியம் இல்லாதவர்கள் தாய் தந்தையரை இழுத்து போலீசாருக்கும் அங்கேயும் இங்கேயும் மாமூல் கொடுத்து காசு யார் யாருடைய காசு வருகிறது போகிறது, காசின் அருமை தெரியாதவர்கள். எனவே அவர்களுக்கு சொந்தமாக உழைத்து கஷ்டப்பட்டு எடுக்கக்கூடிய காசு இல்லை. அதனால யார் யாருடைய காசை எது எதுக்கோ பயன்படுத்துறாங்க. அப்படியான பயணம் தான் போறாங்க. அவர்களுடைய அராஜகத்தை அல்லாஹ் முற்றுப்புள்ளி வைப்பான் என்ற நம்பிக்கையோடு நானும் என்னுடைய வாயை பேணிக் கொள்ளலாம் என்று நினைக்கிறேன். எனவே யாரும் மனசு புண்படுமாவது அதாவது யாருடையாவது மனசு புண்படும் அளவுக்கு நான் பேசியதா கதைத்திருந்தால், உங்களுடைய கமெண்ட்ல வரக்கூடிய கருத்துக்கு கொஞ்சம் காரசாரமாக பேசியிருந்தால் அதை மன்னிச்சுக்கொள்ளுங்க. உங்களுடைய தனிப்பட்ட கோபதாபங்கள் எதுவும் இல்லை. சொல்ல வேண்டிய ஹக்கை சொன்னோம். தவறாக சில வேளை சிலர் வந்து எங்களிடத்துல கமெண்ட் பண்ணக்கூடிய வரக்கூடியவங்க சகோதரர்கள் எப்படின்னா, ஒரு கடைசி வீடியோல ஒரு பகுதியை பார்த்துட்டு வரக்கூடியவங்களா இருப்பீங்க. சில நேரம் முந்தி போட்ட வீடியோ பார்த்திக்க மாட்டீங்க, என்ன பற்றியும் ரிசர்ச் பண்ணிக்க மாட்டீங்க. அப்ப உங்களுக்கு நியாயம் பட்டு உங்களுக்கு பிடிச்ச ஒருத்தரை பத்தி பேசும்போது அது உங்களுக்கு ஏற்றுக்கொள்ள கஷ்டமா இருக்கும். ஆனா ஹக்க சொல்லக்கூடிய நேரத்துல வீணாக சேர்ப்பூசினவர்கள் நீங்கள் ஒரு முறை சிந்தித்துக் கொள்ள வேண்டும். நீங்கள் அல்லாஹ்வை பயந்து கொள்ள வேண்டும். அவ்வளவுதான் சொல்ல வேண்டும். நாங்க செஞ்சதெல்லாம் எங்களுக்கு வரக்கூடிய ஈட்டி முனையை, எங்களுக்கு வரக்கூடிய தாக்கல்களை அப்படியே திருப்பி போட்டோம். மக்களுக்கு வெளிச்சம் போட்டு காட்டினோம். இது மட்டும்தான். அது உங்கள் பார்வைக்கு தவறாக புரிந்தால் அதுக்கு நாங்கள் ஒன்றும் செய்ய முடியாது. எங்களுடைய திறமையை வைத்து சோசியல் மீடியாவில் எங்களுக்கு இருக்கக்கூடிய இன்ஃபுளுன்ஸை வச்சு வரக்கூடிய ஈட்டி முனையை தாக்கி அப்படியே போட்டோம், திருப்பி போட்டோம். ஏன் பேசப்பட்டது அவர்களுடைய வாயிலிருந்து வந்த வார்த்தைகள், அவர்கள் செய்த செயல்கள், அதை அம்பலப்படுத்தி மக்களுக்கு தெளிவுபடுத்தி விட்டோம். அவ்வளவுதான். எனவே இன்ஷா அல்லாஹ் உண்மை வெல்லும், சத்தியம் வெல்லும். எல்லோரும் அழகான முறையில் ரமலானை நோன்புகளை நோட்போம், நன்மைகளை செய்வோம், அமல்களின் பாக்கியங்களை அடைஞ்சு கொள்வோம். வேறொன்றும் சொல்றதுக்கு இல்லை இன்ஷா அல்லாஹ். எனவே ஸ்கூலில் பிள்ளைகள் எடுக்க டைம் ஆகுது. அதனால எல்லாருக்கும் மனமார்ந்த சலாத்தையும் ரமதான் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். ரமதான் கரீம். இன்ஷா அல்லாஹ் இன்றோ நாளையோ ரமதான் ஆரம்பிக்க போகிறது. எல்லோருக்கும் இந்த ரமதான் ஒரு புனிதமான நன்மைகளை அள்ளித் தரக்கூடிய ரஹ்மத்துகளையும் பரக்கத்துகளையும் உங்கள் வாழ்க்கையில் தரக்கூடியதாக அமையட்டும். எனக்காகவும் துவா செஞ்சு கொள்ளுங்க, எல்லோருக்காகவும் துவா செய்யுங்க. முக்கியமாக ஒரு நோயாளியுடைய விஷயத்தையும் போட்டிருக்கோம் என் சேனல்ல. அந்த 54 வயதுடைய ரஹீம் நானான்னு சொல்லி மாவனல்ல தனாகமையில சேர்ந்த ஒரு சகோதரர் படுத்த படுக்கையில் இருந்து கொண்டு அவருக்கு நடக்க முடியாத ஒரு நிலைமையில பிசியோதெரபியுடைய உதவி கேட்டு வந்திருக்கிறார். முடிஞ்சவங்க அந்த பதிவையும் ஷேர் பண்ணுங்க, உங்களால முடிஞ்சதையும் உதவி செய்யுங்க. அதே நேரத்தில் எங்களுடைய வாட்ஸ்அப் லிங்க் இருக்குது. அந்த மனுஷருக்கு நேரடியாக நீங்க ஒரு சாட்சியாளராக இருந்து உதவியாளராக மாறி உங்களால் முடிந்த ஒரு தனவந்தராக நீங்க உதவியும் செய்யலாம். அந்த குழுமத்தில் உங்களால் இணைந்து கொள்ளலாம். தேவைப்பட்டவர்கள் கேளுங்க, லிங்கை நாங்க இந்த கமெண்ட்ல போடுறோம். நேரடியாக பார்த்து விசாரிச்சு உதவி செஞ்சு கொள்ளுங்க. அல்லாஹ் தஆலா உங்கள் அனைவருக்கும் ரஹ்மத் செய்வான் என்று மீண்டும் கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நான் உங்கள் அன்புக்குரிய நண்பன் நஸ்ரன் நிசாம்தீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ரமதான் கரீம் என்று கமெண்ட்ல போடுங்க.